இதுல
முக்தாருடைய அப்ப, முக்தாருடைய அவங்க அப்பா வந்து சாராயம் வித்தானா அவரோட ஆட்சி காலத்துல? அவன் தாத்தா கள்ளநோட்டு அடிச்சானா? இந்த ஆளுக்கு எப்படி தெரியும் அவரோட ஆட்சி காலம் இப்படித்தான் இருந்ததுன்னு சொல்றாருல. இன்னைக்கு அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு நீங்க ரோட்ல மைக் எடுத்துட்டு போங்க. அப்படி வழக்கு கொடுக்கும் போது எப்படியாவது இவங்க பழி வாங்குவதற்காக பஸ்ல வச்சு பேசுனாங்க, எடுபடல. யாருங்க மலத்தை கூட திம்பாங்க இந்த முக்தாரு. நாளை மறுநாள் இதே இடத்துல உருவ பொம்மை எரிப்போம். இந்த சாக்கடை, இவன் ஒரு சாக்கடைங்க, தண்ணியை போட்டுக்கிட்டு இவரோட வீடியோ வராம இருந்துச்சா? பணத்துக்கு பீதிங்கிறாரு, பணத்துக்காக என்னென்ன பேசுனா தெரியுமா? ஒரு வீடியோவே இருக்கு, ஒரு வீடியோ, இவரோட வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. சில்லறைங்க, அந்த சில்லறை கூட போய் நான் என்ன பேட்டி எடுக்கிறதுக்கு பேர்ல ஆபாச வார்த்தைகள் யூஸ் பண்றது, காரி துப்புறதோ, ஒரு சாதி பேரை சொன்னோம்னா ஸ்பூனு துப்புறதோ, இவன் மதத்தை துப்புனா இவன் ஒத்துப்பானா? புரியுதுங்களா? அதனால சௌத்ரியோட அப்பா யாரு? சௌராஷ்டிரா. இவன் எப்படி தேவர் ஆவாரு? சௌத்ரி கேட்டு பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல விளம்பரம் ஆகணும். காமராஜரையா கடவுளா கும்பிட்டு அவரோட வழியில நேர்மையாகவும் எளிமையாகவும் வாழ்ந்து சம்பாதிச்சு மேல வந்தவங்க தான் நாடார். இன்னைக்கு Chennai யில உட்பட அனைத்து இடங்களிலும் சரவணா ஸ்டோர் இருக்கு. எஸ்எல்சி அக்சியல் ஓனர் யாரு? சிவநாடார். இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரராகவும்